ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய பட்ஜெட் தாக்கலில் போது நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான திட்டம் கொடுத்துருக்காங்க. வீடுகளுக்கு இலவச மின்சாரம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் பயன்பெறலாம், எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தாங்க நிர்மலா சீதாராமன் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய பட்ஜெட்டில் வீடுகளுக்கு மின்சாரம் இலவசம் 78,000 மானிய மத்திய அரசின் சூப்பர் திட்டம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த திட்டத்தில் நம்ம பார்த்தீங்கன்னாக்கா எப்படி விண்ணப்பிக்கணுன்றதுலாம் கொடுத்துருக்காங்க. வீடுகளுக்கு இலவச மின்சாரம் வேண்டும் என்பவர்களுக்கு பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் பொருத்தமாக இருக்கும். அதாவது வீடுகளில் சோலார் பேனல் நிறுவி அதன் மூலம் இலவச மின்சாரம் பெற்றுக்கொள்ளலாம். இத்திட்டத்தில் நிறுவனர்களுக்கு மத்திய அரசு சார்பில் அதிகபட்சமாக 78,000 வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. இதற்கு கடனும் கொடுக்குறாங்க. நீங்கள் அப்ளை ஏதாவது சோலார் மின் பேனல் அமைக்கணும்னு நினச்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடனும் கொடுக்குறாங்க. அதுக்கு நீங்கள் விண்ணப்பித்து பெற முடியும் சொல்லியிருக்காங்க. சூரிய சக்தியை பயன்படுத்தி வீடுகளுக்கு மின்சாரம் வழங்கும் திட்டமான பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களால் 29/2/2024 அன்று தொடங்கப்பட்டது. இது போன வருடம் தான் தொடங்கப்பட்டது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசு நிதியுதவியுடன் இத்திட்டத்தின் மூலம் நாடு முழுவதும் 1 கோடி வீடுகளுக்கு சூரிய தகடு பொருத்தி இலவச மின்சார உற்பத்தியை செய்ய திட்டமிட்டுள்ளது. பிரதம மந்திரி சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் சிறப்பம்சங்கள் என்னவென்றால், மின் இணைப்பு இருந்திருக்கும் அனைத்து வீட்டு உரிமையாளர்களும் விண்ணப்பிக்கலான்றாங்க. இப்போ உங்கள் வீட்டில் மின்சாரம் இருந்தாலும், அதாவது இபி தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டுலேருந்து நீங்கள் மின்சாரம் வாங்கியிருந்தாலும் இந்த சூரிய மின் திட்டத்தில் பயன்பெற முடியும். 78,000 மானியம் கொடுக்குறாங்க. இது இன்னும் கூடுதலாக 1 கோடி பேரை ஃபில் பண்ண போகிறாங்க. கூடுதல் பயனாளிகள் சேர்க்கப்பட சொல்லியிருக்காங்க. இத்திட்டத்தில் தேவையான நிதி இல்லை என்றாலும் கடன் வசதி பெற்றுக்கொள்ளும் அம்சம் உள்ளது. அதாவது உங்ககிட்ட அதுக்கான காசு இல்லைனாலும் கடன் பெற்றுக்கொள்ளலாம். இத்திட்டத்தில் வங்கிகள் மூலம் உடனடியாக கடன் பெறலாம். மேலும் இத்திட்டத்திற்கு மத்திய அரசால் மானியம் வழங்கப்படுகிறது. 1 கிலோ வாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 30,000 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. 2 கிலோ வாட்டுக்கு 60,000-உம், 3 கிலோ வாட்டுக்கு மேல் போனாக்கா 78,000 ரூபாய் மானியம் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. வீடு இலவச மின்சார திட்டம் மேற்கூறப்பட்ட மானிய நுகர்வோரின் வங்கி கணக்கில் நேரடியாக சூரிய திட்ட பணி முடிவுற்ற 7 நாளில் அல்லது 30 நாட்களுக்குள் செலுத்தப்பட்டு விடும் சொல்லி கொடுத்துருக்காங்க. 1 கிலோ வாட்டு சூரிய மின்சார தகடு நீங்கள் அமைச்சிங்கனாக்கா 4 முதல் 5 யூனிட்டுக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் சேகரிக்க முடியும். ஒரு மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கரைஞ்சது வந்து 120 யூனிட்லேருந்து 150 யூனிட் வரைக்கும் நீங்கள் இது பண்ண முடியும், ஏர்ன் பண்ண முடியும். இதை கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இதன் மூலமாக இந்த திட்டத்தில் விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களோட வெப்சைட் அட்ரஸும் QR, அதாவது செயலி மொபைல் மூலமாக அப்ளை பண்ணுறதுக்கான செயலியும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த திட்டத்தில் நுகர்வோர்களுக்கான தகுதியுடையவர்கள், அதாவது ஆத்தரைஸ்டு டீலர் யாரோ அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா அவங்கக்கிட்டே சொன்னாலே அவங்களே ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு இன்ஸ்டாலேஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. இதை நீங்கள் இன்ஸ்டாலேஷன் பண்ணி உங்கள் வீட்டில் பண்ணதுக்கப்புறம் 7 நாளில் அவங்க சப்சிடியை வாங்கி கொடுக்குறாங்க. அது யார் யாரெல்லாம் ஆத்தரைஸ்டு டீலர்ன்றதை உங்களுக்கு வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவங்கக்கிட்ட போயிட்டு அந்த டீட்டெயிலை பற்றி கேட்டு டீட்டெயிலான ரிப்போர்ட்டு, அதுலேயே 2 மெத்தடு இருக்குது, ஆன் கிரிட் மெத்தடு, அதுக்கு ஆஃப் கிரிட் மெத்தடுன்னு சொல்லியிருக்காங்க. மின்சாரம் யூனிட்டாக தயாரித்து நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு கொடுக்கலாம். அவங்க நம்ம யூஸ் பண்ணுற யூனிட்டுக்கு ஏற்ற மாதிரி கழிச்சிட்டு கொடுப்பாங்க. இல்லை சார் நான் மின்சாரமே எனக்கு தான் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அது பேஸ் பண்ணி இருக்குது, ஆன் கிரிட் ஆஃப் கிரிட்னு சொல்கிறாங்க. இந்த 2 மெத்தடை பற்றி டீட்டெயிலான எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டீட்டெயிலான ரிப்போர்ட் மட்டும் இல்லாமல் இதுக்கு சப்சிடி எப்படி வாங்கலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் என்ற முழுமையான தகவலும் வேணுன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.